இந்திய fans and world cricket fans எதிர்பார்த்த ஒரே ஒரு போட்டி இந்தியா பாகிஸ்தான் மேட்சுங்க. பாகிஸ்தானை பொறுத்தவரை இது ஒரு மிகப்பெரிய வாழ்வாசவா போட்டி. தோத்தா வெளியே போயிடுவாங்க. ஆல்ரெடி அமெரிக்கா கிட்ட சூப்பர் ஓவரில் தோத்தாங்க. ஓகேவா, இப்படி ஒரு அண்டர் ப்ரெஷர் நாக் அவுட் கேமில் இறங்கினாங்க. டாஸ் அவங்களுக்கு விழுந்தது. நியூயார்க்கில் மழை வந்துக்கிட்டு இருந்தது. கொஞ்சம் தாமதமாக தான் மேட்ச் தொடங்குச்சு. ஓகேவா, ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது பாகிஸ்தான் டாஸ் வின் பண்ணி பவுலிங்கை தேர்வு பண்ணாங்க. இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. என்னங்க சொல்கிறது, மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட rohit sharma அண்ட் விராட் கோலி எந்த பேட்ஸ்மேனுமே சரியாக ப்ளே பண்ணல. தடவு தடவுன்னு தடவுனாங்க. ஆடுகளம் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தது. ஓகே, இந்த நிலையில் பண்டு மட்டும்தான் நாற்பத்தி ரெண்டு ரன் அடித்தார். பாகிஸ்தான் பவுலர்ஸ் வந்துட்டு புரட்டி எடுத்துட்டாங்க என்றே சொல்லாங்க. டீம் ஸ்கோர் வந்துட்டு நூற்றி பத்தொம்போது தான். அவ்வளோதான், ஈஸியாக சேஸ் பண்ணிடுவாங்கன்னு தான் கமெண்ட்ரியாளர்கள் மென்ஷன் பண்ணாலும் இந்த நியூயார்க் ஆடுகளம் வந்துட்டு நம்பவே முடியாதுங்க. கம்ப்ளீட் டெஸ்ட் பிச்சு. அதாவது தளபதி விஜய் சொல்லுவார் இல்லையா, அதாவது பூக்கடையில் வேலை பார்க்குறவனை பட்டாசு கடையில் வேலை பார்க்க விட்டால் என்ன ஆகுமோ அந்த மாதிரி தான் அமெரிக்காக்காரன் வந்து ஃபுட்பாலை வந்துட்டு விரும்பி பார்ப்பான், பேஸ்பால் வந்துட்டு விரும்பி பார்ப்பாங்க. அவங்ககிட்ட போய் கிரிக்கெட் விக்கெட்டை செட் பண்ணால் விக்கெட்னா பிச்சுன்னு சொல்லுவாங்க, செட் பண்ணால் இந்த நிலமை தான். அதனால தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் போராக போகுது என்றே சொல்லலாம். நூற்றி பத்தொம்போது அடித்தது கிட்டத்தட்ட இரநூறு ரன்னு அடித்ததுக்கு சமம் என்றே சொல்லாங்க நியூயார்க் நகரத்தில். ஏன்னா ஆடுகளமும் நீளம் திணறிட்டாங்க. அதாவது முக்கி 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 அடித்து பார்த்தாங்க பாகிஸ்தானும், ஒன்றுமே பண்ண முடியலைங்க. மோசம் தான் போச்சே தவிர ரன்னு வரவில்லை என்று தான் சொல்லணும். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா இந்தியா நூற்றி பத்தொம்போது அடித்து ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. ஆரம்பத்தில் வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு எண்பது ரன் வரை டீசெண்டாக விளையாண்டாலும் பாகிஸ்தான் அவங்க வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா பவுலர்ஸ் அப்படியே குறவலையை ஏறி அப்படியே திருப்பிட்டாங்க என்றே சொல்லாங்க இந்திய பவுலர்ஸ். அண்ட் Jasprit Bumrah தான் உண்மையிலே இந்திய டீம் மானத்தை காத்தார் என்றே சொல்லலாம். அவர் தான் ரிஸ்வான் babar azam முக்கியமான நேரத்தில் மூணு விக்கெட் எடுத்தாருங்க. இல்லாட்டினா சோழியை பிரிக்கிருப்பாங்க பாகிஸ்தான். நமக்கு சூப்பர் எயிட்குள்ளே போகிறதுக்கு போகிறதுக்கு மிகப்பெரிய கிரிட்டிக்கல் ஏற்பட்டு பட்டிருக்கும். பட்டு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் சூப்பராக மூணு விக்கெட் எடுத்து இந்திய டீம் மானத்தை ஓவரால் காத்தார் என்றே சொல்லாங்க நம்ம பூம் பூம் bumrah. ஒருவேளை இந்த வருடம் T twenty world cup India win பண்ண வாய்ப்பு இருந்ததுன்னா அதற்கு ஒரு மூலமாக பூம் பூம் bumrah இருப்பார். அதற்கு இந்த மேட்ச் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கும் என்றே சொல்லாங்க. நியூயார்க் நகரத்தில் அதாவது பாகிஸ்தானை அதிகாரப்பூர்வமாக வீட்டுக்கு அனுப்பி இந்தியா ஒரு மிகப்பெரிய சாதனை மைல்கல் படைத்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.